அன்பு தமிழ் உறவுகளே, காலையில் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். MKR அன்பாலயம் தொடர்ந்து அந்த கட்டுமான பணி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் போதுமான பண உதவி இல்லாததால் தாமதமாக போயிட்டுன்னு சொன்னேன். அந்த வீடியோவை அறிந்து எனது அருமை சொந்தங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா பாத்தினூர் பக்கத்தில் உள்ள இடையர் குடியிருப்பை சேர்ந்த யாதவர் இளைஞர் நற்பணி மன்றம் இடையர் குடியிருப்பு நல்ல உள்ளங்கள் மற்றும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நல்ல இதயங்களை இணைந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணாயிரம் கொடுத்துருக்காங்க. அந்த தொண்ணூற்றி மூணாயிரம் கொடுத்த நல்ல இதயங்கள் K M Saravanan, S Srinivasan, K Gunasekaran, A Palanikumar, T Govindamoorthy, S K Gandhi, T Prabhu, P Anbazhagan, A Sekar, K M Vadivelu, T Saravanan brothers, S Rajendran, Karthik மற்றும் K Gopi and brothers, K Arunkumar, T Karthi, S Navaneetha Krishnan, A Thirubalan, G Karthik, G Janardhan Babu, M Krishnakumar, A Sanjeev, C Thirumaran மற்றும் ஆர் சுந்தரம், ஆர்எஸ் மங்கலம், சாத்தமங்கலம் மற்றும் R Rajendran, Ariyalur, S Suresh, Parthinur, M Surya, Chennai, S Saravanan, Pudukkottai Keeranur, K Muthupandi, Madurai, S Silambarasan, Perambalur, N Sakthivel, Ariyalur, R Sakthivel, Ariyalur மற்றும் சிங்கப்பூர் என்ன பண்ணுறது
பில்லன்
E P Vadivelu, ah P Sugu Sukumar, V Anbazhagan, A Sekar, R Ramesh. அவ்வளோதானா? தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். இது என்ன சொல்றீங்க? சிங்கப்பூர் சிங்கப்பூர் பில்லன் கம்பெனி அன்பு அந்த ஊழியர்களுக்கும் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பில்லன் கம்பெனி.
இந்த வீடியோ பார்த்தவனை பெரும் ஆதரவளித்தது.
கிராம சார்பாக பொன்னாடை போத்துறேன்.
ஆமாம் அருமை உறவுகளே, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா பாத்தனூர் பக்கத்தில் உள்ள இடையர் குடியிருப்பு. இந்த வீடியோ பார்த்தவனை அன்பாலயம் என்பது எத்தனையோ முனிய முதியோர்கள் பயன்பெறக்கூடிய ஒரு அன்பாலயம். அருமை உறவுகளே, இந்த வீடியோ பார்த்தவனே உடனே இந்த கட்டடம் தாமதப்படக்கூடாது, நாங்களெல்லாம் இருக்கிறோம் என்று இங்கே நிரூபித்து காமித்த எங்களது இடையர் குடியிருப்பு யாதவர் இளைஞர் நற்பணி மன்றத்தைச் சேர்ந்த நல்ல இதயத்திற்கும் மற்றும் இடையர் குடியிருப்பு பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும்
இன்னொன்று பிரச்சனை ஊர் பேரும் ஆமாம், இல்லை
இதில் வருதா? இந்த இதுலையா? ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ்மங்கலம் சாத்தமங்கலம் கிராம தீவிர ரசிகன் ஆர் ராஜேந்திரன்.
இல்லை.
ராம் சுந்தரம் சுந்தரம்
என்ன ஓடுறது? ஆ சுந்தரம், ஆர் சுந்தரம், ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ்மங்கலம் சாத்தமங்கலம் கிராமம், தீவிர ரசிகன். அந்த சுந்தரம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
அது கீழே அப்படியே ஆ அப்படியே ராஜேந்திரன் பெரம்பலூர் பெரம்பலூர் அரியலூர்
ஆ இதில் சொல்லவா? ஆர் ராஜேந்திரன் அரியலூர், சுரேஷ் பாத்தியனூர் சிங்கப்பூர். என்ன கம்பெனி?
பில்லோன் கம்பெனி பில்லோன் company.
புல்லோன் கம்பெனி. மற்றும் M Surya Chennai, S Saravanan Pudukkottai Keeranur, K Muthupandi Madurai, S Silambarasan Perambalur, N Sakthivel Ariyalur, R Sakthivel Ariyalur. இந்த கம்பெனி என்ன?
ஆ பில்லோன் கம்பெனி தான்.
புல்லோன் கம்பெனி சிங்கப்பூர். அனைத்து நண்பர்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. கிட்டத்தட்ட ஒரு ரூபா இல்லை ரெண்டு ரூபா இல்லை தொண்ணூற்றி மூணாயிரம் கொடுத்துருக்காங்க. MKR அன்பாலயம் கட்டட பணி, முதியோர்களுக்காக கட்டப்படக்கூடிய இந்த கட்டடம் ஒரு ஆலயம். அது வந்து நம்ம சொன்ன உடனே உதவி செஞ்ச இந்த கிராமத்தார்களுக்கு கோடான கோடி நன்றி. அருமை உறவுகளே, தொடர்ந்து இந்த இடையூறு குடியிருப்பு அன்பு யாதவர் இளைஞர் நற்பணிமன்றத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களால் இயன்ற உதவியை MKR அன்பாலயத்துக்கு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தமிழ் உறவுகளே.